Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் ஒரு easy and quick breakfast recipe தான் நம்ம செய்ய போகிறோம். Italian spaghetti. இது செய்யறது ரொம்ப ஈஸி. ரெஸ்டாரண்ட் டேஸ்ட்டில் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையிலும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் செய்யக்கூடிய நூடுல்ஸ் விட இது வந்து கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். குயிக்காகவும் செஞ்சிடலாம். வாங்க ஈஸியாக எப்படி செய்யலான்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். என்டையர்லி ரெஸ்டாரண்ட் டேஸ்ட்டில் தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி வைக்கிற தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் வந்து ஆயில் சேர்த்திட்டு, ஆயில் வந்து நம்ம சேர்த்தும்போது அந்த ஸ்பெக்கட்டி வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ நூடுல்ஸு பாஸ்தாவுக்கெல்லாம் நம்ம ஆயில் சேர்த்துறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இது வந்து டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் இருக்கக்கூடிய ஸ்பெக்கட்டி. இத்தாலியன் ஸ்பெக்கட்டினால இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து பாயாசத்துக்கெல்லாம் செய்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடியது தான். ஆனால் இது வந்து கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். குக் ஆகிறதுக்கு வந்து லேட் ஆகும். நான் வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து மெஷர் பண்ணி எடுத்துருக்கிறேன். அப்படியே போட்டுடலாம். நீங்கள் வந்து கட் பண்ணி போட வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளுடைய பவுல் வந்து அகலமாக இருந்துச்சுன்னா போட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் வெந்துச்சு அப்படின்னா அப்படியே பாருங்கள் வளைஞ்சு போயிடும். அப்படியே உள்ளே நல்லா சாஃப்டாயிரும். சாஃப்டானோன்னே அந்த லெங்க்த்துக்கு நம்மளுக்கு அப்படியே இருக்கும். உடச்சி போடாமல் இருந்தால் தான் இது நல்லாயிருக்கும். பாருங்கள், கரெக்டாக போயிருச்சு அந்த பவுலுக்கு. நீங்கள் வந்து இன்னும் கூட கொஞ்சம் அகலமான ஒரு பவுல் இருந்துச்சுன்னா, சாரி கடாய் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க. இதிலே ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா வேகணும். இது வந்து கொஞ்சம் டைம் எடுத்து வேகும். நம்ம பாஸ்தாலாம் வேக வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த டைமை விட கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ் வந்து எக்ஸஸாக பிடிக்கும். இப்போ இது வெந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துலையே நம்ம மீதி என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நல்லா ரெண்டு தடவை நல்லா திருப்பி திருப்பி போட்டுடலாம். ஹை ஃப்ளேம்லேயே வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நான் ஒரு ரெண்டு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி வந்து நல்லா பியூரி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தா நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கையில் கிள்ளி பார்த்தா கிள்ளு படணும், அந்த அளவுக்கு வந்து நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இது வந்து ஒரு வடிகட்டியில் வடித்து விட்டுக்கலாம். வடித்து எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து தாளிப்புக்கு என்னென்னலாம் சேர்த்த போகிறோம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்குது பாருங்கள் நல்லா. இந்த மாதிரி வடிகட்டியில் வடிகட்டி விட்டுடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறேன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு.
எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். பாருங்கள், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்குது. இப்போது ஒரு பத்து பல் பூண்டு வந்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அந்த பூண்டு வந்து கருகாமல் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு வெங்காயம், பல்லாரி வெங்காயம் பெரிய சைஸ் ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நல்லா வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் வந்து ரெடிமேடாக செய்யக்கூடிய நம்ம வீட்டில் காஞ்ச மிளகாய் வந்து மிக்சர் ஜாரில் போட்டு எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்திக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக சேர்த்தும் போது தான் நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து நல்லா வதங்கின பிறகு நம்ம அடித்து வச்சுருக்கக்கூடிய டொமேட்டோ பியூரியுமே ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகணும் நல்லா. அதனால் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ உங்களுக்கே தெரியும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்து வந்தால் போதும். இப்போ வந்து ஒரு உப்பு வந்து ஆல்ரெடி நம்ம போட்டுக்கிறோம். இந்த தக்காளிக்கு அளவாக உப்பு, இந்த ஸ்பெக்கட்டிக்கு அளவான ஒரு காரம், ஓரிகானோ வந்து நம்ம ஒரு கால் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். இது சேர்த்தும் போது தான் நம்ம ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அந்த ஸ்பெக்கட்டி வந்து டேஸ்ட்டும் நல்ல மணமும் நல்லாயிருக்கும். கால் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சுகர் வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சுகர் சேர்த்தும் போது அந்த உப்பு காரம் எல்லாமே நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இதெல்லாம் சேர்த்துன பிறகு கொஞ்சம் லூஸான மாதிரி இருக்குது பாருங்கள். சுகர் சேர்த்துனா கொஞ்சம் லூஸ் ஆகும். நல்லா கொஞ்சம் ஒரு நிமிஷம் விட்டுட்டு நம்ம வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய அந்த ஸ்பெக்கட்டியை இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு எல்லா பக்கமும் வந்து அந்த டொமேட்டோ பியூரி, இந்த காரம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நீங்கள் வந்து இதுலேயே வந்து வேணாலும் கலந்துக்கலாம், அல்லது ஒரு கரண்டியில் வேணாலும் கலந்து விட்டுக்கலாம். ஆனால் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் கட்டாகாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கும் குழந்தைங்க வந்து இன்ட்ரெஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சுச்சா செஞ்சால் மீதியே இருக்காது, அந்த அளவுக்கு வந்து சாப்பிட்ருவாங்க. மேலே வந்து சீஸ் கொஞ்சம் துருவி விட்டுருக்குறேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, வேண்டாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த சூட்லேயே வச்சு மூடி வச்சிட்டோம்னா ஒரு நிமிஷம் ஃபியூ மினிட்ஸ் மூடி வச்சிட்டோம்னா அந்த சீஸ் எல்லாம் நல்லா மெல்ட் ஆயிரும். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. ஹோட்டல் ஸ்டைலில் நல்ல மணமாக இருக்குது. சாப்பிட்றக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. அருமையான இத்தாலியன் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னருக்கு வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். செய்யறது வந்து குயிக்காக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் தான். ஒன்றே ஒன்று எக்ஸ்ட்ராவாக நம்ம சேர்த்துறது என்னென்னா ஓரிகானோ தான். அது ஒரு சிலர் வீட்டில் இல்லைன்னா நீங்கள் வந்து கசூரி மேட்டி வந்து க்ரஷ் பண்ணி போட்டுட்டாலும் நல்லாயிருக்கும். நீங்களும் இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.